வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு 5000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ச்சியாக நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை பாருங்கள், உங்களுடைய ஆதரவை நமக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை எடுத்தோடனே உங்கள்கிட்ட முன்னாடி சொல்லிவிட்டு நம்ம அந்த ஒரு வீடியோ பதிவுக்குள்ளார போவோம். அவங்க என்ன டவுட் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நான் முதல்ல அந்த படித்து காட்டிட்டு அதிலிருந்து நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். ஐயா வணக்கம், சிவராஜ யோகத்தை பற்றி கூறுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிவராஜ யோகம், இந்த யோகத்துக்குள்ளாரே எந்த கிரகங்கள் இதில் தொடர்பு கொள்வதுங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சிவராஜ யோகம், சிவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய மறு அமைப்பு, ஓகேங்களா? அதே மாதிரி சிவன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவானையும் குறிக்கும். ஏன்னா தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவனுடைய அவதாரமாக தான் இருப்பார். அப்போது இந்த குரு சூரியனுடைய பார்வை, அதாவது குரு வக்கரம் பெற்று சூரியனோட 7ஆம் இடத்துல இருப்பார். அதாவது சூரியனும் குருவும் 7 கிலோ பார்த்துக்குவாங்க சார். அதான் சார் நம்மளுடைய சிவராஜ யோகம். இந்த யோகம் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கும். ஆனால் எல்லாருக்குமே இந்த யோகம் வேலை செய்யுதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குரிய இடத்துல தான் இருக்குது. அந்த சிவராஜ யோகத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாடிக்கையாளருடைய கேள்விக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் தினசரி ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கான விளக்கத்தை நான் தரேன். சூரியனுக்கு 7வது இடத்துல இருப்பாங்க. இந்த சூரியனுக்கு 7வது இடத்துல குரு இருக்கும்போது தான் இந்த சிவராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இப்போது அந்த இடத்துல குரு வந்து வக்கரகதியில் இருப்பார். குரு வந்து வக்கரகதியாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் குருவுக்குன்னு 2 வீடுகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து சிம்ம லக்னம் அப்படின்னா குரு 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி. இந்த 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா 5 8க்கு அதிபதி குரு வக்கரம் அடைஞ்சிருக்கும் போது அவர் 5ஆம் இடத்து பலனையும் 8ஆம் இடத்து பலனையும் எடுத்த உடனே அவர் செய்ய மாட்டார்னு அர்த்தம். அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வக்ரமாயிட்டார். எந்த பாவத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, வக்ரமாயிட்டார். அதிவக்ரம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். சூரியனுக்கு நேர் ஏழாவது இடத்துல அதிவக்ரம்னு சொல்லுவாங்க. இந்த அதிவக்ரத்துல குரு பகவான் இருக்கும்போது தன்னுடைய ஆதிபத்திய பலனை இழந்து விடுவார் அல்லது தாமதித்து தருவார். ஒரு சோதனை, ஒரு கஷ்டம் கொடுத்த பிறகு தருவார். இந்த 3 கேட்டகரியில எல்லாமே நடக்கும், ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கும். அப்போ சிவராஜ யோகம் நடக்கும்போது அந்த இடத்தில் குரு பகவான் கண்டிப்பாக பாதிப்பில் இருப்பார். ஆனால் சூரிய பகவான் நல்ல யோகத்தில் இருப்பார். பெரும்பாலான அரசு அதிகாரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சிவராஜ யோகத்தில் இருப்பாங்க. புரியுதுங்களா? இங்கே குரு ஆண் கிரகத்துக்கு அதிபதி. அவர் வக்ரம் பெற்றிருக்கும் போது அங்கே பெண் குழந்தைகள் அதிகமாகவும் ஆண் குழந்தைகள் குறைவாகவும் இருக்கும் இந்த சிவராஜ யோகத்தில் இருக்கிறவங்க. சரிங்களா? உடனே நீங்கள் சிவன்னா சிவனை கும்பிடுவாங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. அது வேற, அது வேற கதை. ஆனால் அதுவும் உண்டு. சரி, இப்போ இந்த சிவராஜ யோகம் 12 கட்டங்களில் எங்கே இருந்தால் இந்த யோகம் அமையும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்குவோம். சரி, ஃபர்ஸ்ட் மேசத்துல குரு, துலாத்துல சூரியன். இந்த சிவராஜ யோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு நல்ல வலிமையா இருப்பார், சூரியன் வந்து கொஞ்சம் வலிமை குறைந்து, ஏன்னா அவர் அங்கே நீசம் இல்லையா, ஒரு வலிமை குறைந்திருப்பார். இருந்தாலும் அந்த வலிமையை இழந்த வலிமையை குரு தன்னுடைய பார்வையால் இந்த வலிமையை காப்பாற்றி வருவார். ஆனாலும் ஏதாவது ஒரு சோதனை, ஒரு தாமதம், ஒரு தடையை கொடுத்து தான் இங்கே சிவராஜ யோகம் வேலை செய்யும். இந்த சிவராஜ யோகத்துக்கு என்ன பலன் சொல்லி ஒரு சின்ன அவுட்லைன் கொடுத்துருக்கேன். மீண்டும் அந்த சிவராஜ யோகத்தை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லலாம். சிவராஜ யோகம் இருக்கிறவங்க ஊரில் மிகப்பெரிய கௌரவமான பதவியில் இருப்பாங்க. ஒரு அந்தஸ்தான ஒரு குடும்பத்தில் பிறப்பாங்க. சொத்து பத்து நிறைய இருக்கும். உங்கள் சொத்து பக்கத்தில் அரசாங்க கட்டடங்கள் இருக்கும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு பக்கத்துலேயோ ஒரு முக்கியமான ஒரு, அதாவது அந்த ஐடென்டிட்டி சொன்னோம்னா டக்குன்னு தெரியணும். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி எங்கள் சொத்து சார், பவர் ஸ்டேஷன் பக்கத்தில் என் சொத்து சார், மலைக்கு பக்கத்தில் என் சொத்து சார் அப்படின்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் எப்போவுமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுலேயும் மலை எப்போவுமே நிரந்தரம். போலீஸ் ஸ்டேஷன் கூட இடம் மாற்றி கூட அமையும், ஆனால் மலைங்கிறது இடத்த மாற்ற முடியாது. அப்போ அந்த அமைப்பு வந்து இந்த இடத்துல அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பில்டிங் இருக்கும், சமுதாய கூடம், அரசு கட்டிடங்கள், சரிங்களா. அப்புறம் மெயினாக நெடுஞ்சாலை மெயின் ரோட்ஸ், ரயில்வே பாதைகள் இதெல்லாமே அங்கே பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு எடுத்து. அரசு தொடர்புடைய நிறுவனங்கள், BSNL office, cellphone towers இல்லை BSNL office, இதெல்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம் இந்த சிவராஜ யோகத்தில் இருக்கிறவங்க. சரி, இப்போ மேசத்தில் இருக்கிற குருவை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ரிஷபத்தில் குருவை வைப்போம், சூரியனை கொண்டு விருச்சிகத்தில் வைப்போம். இந்த சிவராஜ யோகம் வந்து அற்புதமான சிவராஜ யோகம், நல்ல வேலை செய்யும், சூப்பரான யோகத்தை தரும். இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்க வகை ஆதாயம் உண்டு, அரசாங்க உத்தியோகம் உண்டு. கொஞ்சம் கொஞ்சம் போராடனா போதும், லைஃப்ல சக்கு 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 சக்குன்னு மேலே ஏறிடுவாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு கிடைக்கும். அரசாங்கத்தில் சன்மானம், பதவி உயர்கள், பெண் குழந்தைகளால் மிகப்பெரிய ஆதாயம், சரிங்களா? மறைமுக சொத்து, தனலாபம், 3 ரோடு இருக்கக்கூடிய இடத்துல வீடு, மனை, ஃப்ளாட்டு அமையிறது, இதெல்லாம் இந்த கேட்டகரியில் ரிஷபத்தில் குரு, அதே மாதிரி விருச்சிகத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு அமையும். பெண்களால் ஆதாயம் அடையும், பெண்கள் மூலியம் சொத்து வரும். இதெல்லாம் நம்ம ரிஷபத்தில் குரு, விருச்சிகத்தில் சூரியன் இருக்கணும். அதுக்கு அடுத்து மிதுனத்தில் குரு, தனுசுல வந்து சூரியன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வியில நல்லா தேர்ச்சி பெற்றிருப்பாங்க, மாமன் வகையில் ஆதரவு இருக்கும். மீடியா, எழுத்து, கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு, முதல் சொத்து விற்கிறது, இதை சார்ந்த வகையில் இவங்களுக்கு வந்து ஆதாயம் வந்து கிடைக்கும். இவங்களுடைய அப்பாவுக்கு வந்து இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய பெயர் கிடைக்கும். அவன் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அப்பாவுக்கு தொழில் கூட செட் ஆயிருக்கும், பல புகழ், கௌரவ, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கும். அப்பா ஆசிரியராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு அர்த்தம். என்ன சிவராஜ் யோகம் சார்? மிதுனத்துல குரு, நம்மளுடைய தனுசுல சூரியன். சரி, அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த வீடு வந்துங்க கடகம். கடகத்துல வந்து நம்மளுடைய குரு பகவான் இருந்து மகரத்துல சூரிய பகவான் இருக்கும்போது இது சிவராஜ் யோகம். இந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, சுகஸ்தானம் இதெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? தாய் வழி உறவுகளால் மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அதில் பெரிய தொகையை இந்த 4ஆம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கடகத்துல குரு இருந்து மகரத்துல சூரியன் இருக்கிறவங்க பணம் சம்மந்தப்பட்ட தொழிலையும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடி நாட்டுறாங்க. இதே அமைப்புள்ள ஒரு சிட்பண்ட்ஸ் முதலாளியை நான் பார்த்தேன். ஓகே, அது வேற கதை. அப்போது இந்த அமைப்பில் இருக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்களை தருது. உழைத்து இவங்க முன்னேறி இருப்பாங்க. இவங்க அப்பா உழைப்புக்கு பேர் போனவராக இருப்பார், கஷ்டப்பட்டு உழைக்கிற மனுஷனாக இருப்பார், எதையுமே யதார்த்தமோட அணுகிறவராக இருப்பார். அந்த அமைப்பு வந்து இருக்கும். சிம்மத்தில் குரு, கும்பத்தில் சூரியன். சிம்மத்தில் குரு, கும்பத்தில் சூரியன் இருக்கும்போது இந்த அமைப்பு அப்பா மகனுக்கு இடையில அந்தளவு ஒத்து போகாது, குழந்தைக்கும் அப்பாவுக்கும் இடையில ஒத்து போகாது. ஆனால் ஒரு அடிப்படை பாசம்ங்கிறது ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்கும், வெளியில காட்டிக்க மாட்டாங்க.
அரசாங்க வகை ஆதாயம் உண்டு, குழந்தைகளால் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை வந்து திருப்புமுனையாக அமையக்கூடிய அந்த காலம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களுடைய பரம்பரையில் யாராவது ஒருத்தங்க நல்லா ராஜா மாதிரி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம். சரிங்களா? இப்போது இந்த குழந்தை பிறக்கும்போது அப்பா வந்து இரவு நேரத்தில் இரவு டியூட்டி பார்க்குறவராகவோ, அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநராகவோ, அல்லது லாரி ஓட்டுநராகவோ, வேற அமைப்பு இரவில் கண்மொழித்து நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகவோ இருக்காங்க. ஒரு சில பேருக்கு நான் இந்த அமைப்பை பார்க்கும்போது ஒரு பைலட்டோடைய ஜாதகத்தில் பார்த்தேன். இதை சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துலேயும் சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு, அவர் பைலட்டாக இருக்கிறார். அவருடைய நான் பார்த்த பைலட் ஜாதகம் ஒரு 3 ஜாதகம் தான், அதில் இது ஒன்று. நான் நிறைய பார்த்தேன், நூற்றுக்கணக்கான ஜாதகம் பார்த்தேன்னா நான் சொல்ல மாட்டேங்க. 3 ஜாதகம் பார்த்தேன், அதில் ஒரு அமைப்பு இது. சரி, கன்னியில் வந்து குரு, மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். இந்த அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களும் கல்வி, கணக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, புத்திசாலித்தனம், தகவல் தொடர்பு, வானவியல் சாஸ்திரம், இதிலெல்லாம் இவங்களும் கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்க அப்பா வந்து மிகப்பெரிய சிவபக்தராக இருப்பார். இந்த குழந்தையுடைய அப்பா மிகப்பெரிய சிவபக்தர். சிவனுடைய பேர்கள் வீட்டில் டெஃபினட்டாக இருக்கும் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கக்கூடிய மனிதர்னு அர்த்தம். புத்திசாலித்தனத்தாலையும் தகவல் தொடர்பு பரிமாற்றத்தாலையும் பத்திரப்பதிவாலையும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தர்னு அர்த்தம். கன்னியில் வந்து குரு, 7ஆம் இடத்துல அதாவது மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பத்திர எழுத்தர், மிகப்பெரிய அளவில் அவர் மக்கள்கிட்ட பெயர் புகழை வாங்கின மனிதர். துலாத்துல குரு, 7ஆம் இடமான உச்ச, அதாவது மேசத்துல உச்சமடைஞ்ச சூரியன். இந்த சிவராஜ யோகம் முதல் தரமான சிவராஜ யோகம், அருமையான அமைப்பு. அரசு அதிகாரம் மிக்க பதவிகள் இருக்கிறது, அதிகாரம் மிக்க சொத்துக்கள், அதிகாரம் உள்ள நபர்களோட பழக்க வழக்கங்கள், கான்ட்ராக்டு, அரசாங்கத்தோட நேரடி தொடர்புல இருக்கிறது. சரிங்களா? மிகப்பெரிய மருத்துவர், பார்த்தோன்னே ட்ரீட்மெண்ட் கொடுக்குற சொல்றவர். இந்த அமைப்பெல்லாம் இந்த துலாத்துல குரு இருந்து 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மனைவியால் ஆதாயம், கடை வீதி கடை பகுதியில் சொத்து இருக்கிறவங்க, மனைவி வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் இவங்க. இவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய பேச்சை பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் இந்த சிவராஜ் யோகத்துக்கு. சரிங்களா? இவங்களுக்கு வந்து ஊருடைய முதல் பகுதியில் உங்களுக்கு சொத்து இருக்கும், மிகப்பெரிய ஒரு ஒரு அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். விருச்சிகத்துல குரு, ரிஷபத்துல சூரியன். இந்த விருச்சிகத்துல சூரியன் குரு, அதாவது குரு இருந்து சூரியன் ரிஷபத்துல இருக்கும்போது இதுவும் ஒரு மிக சிறப்பான ஒரு ராஜயோகங்களை கண்டிப்பாக தரும்.
சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் விருச்சிகத்தில் குரு 7, அதாவது ரிஷபத்தில் சூரியன், அரசு பேருந்து ஓட்டுநர். அவர் வாழ்நாளில் ஒரு விபத்து கூட சந்திக்காத மனிதர். அவர் மிகப்பெரிய ஒரு சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு விருதெல்லாமே நம்மளுடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கொடுத்து அவரை வந்து கௌரவப்படுத்துச்சு. பெரும்பாலும் மக்கள்கிட்ட அவர் அதிருப்தி சம்பாதிச்சதே கிடையாது. நான் ஸ்டாப்பாக இருந்தாலும் ஏற்றிக்குவார், ஏற்றிட்டு மா என்னம்மா அங்கெல்லாம் ஏற்றுறீங்க, அதிகாரி எங்களை சத்தம் போடுவாங்கம்மா அப்படின்னு சொல்லி சிரித்த முகத்தோடு தான் அதையும் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர். அவங்களுடைய குழந்தைங்களாம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்காங்க. அப்போது ரிஷபத்தில் சூரியன், நம்மளுடைய விருச்சிகத்தில் குரு இருக்க போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அமைப்பெல்லாம் அரசாங்க வகை ஆதாயத்தை பெறாங்க. இவங்களுடைய குழந்தைங்களால் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், ஆதாயம், கௌரவம் கண்டிப்பாக கிடைத்தது. எல்ஐசி ஏஜெண்டாக இருக்காங்க. இதில் ஒரு சில பேர் எல்ஐசி ஏஜெண்டாக இருக்காங்க. அந்த யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் மாதிரி இந்த இந்திய இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட கம்பெனியில் இருக்காங்க. மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த பணத்தை வரக்கூடிய ஒரு சில பேர் எல்ஐசி ஆஃபீஸராகவே ஒர்க் பண்ணுறாங்க. இந்த அமைப்பில் நான் பார்த்துருக்கேன். இதுவும் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். தனுசுல வந்து குரு, மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். இது வந்து அற்புதமான யோகம் சார். அரசு பள்ளி ஆசிரியர் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கு. ஆனால் அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு பையன். இந்த ரெண்டு பெண் குழந்தைகள் நல்ல அமைப்பில் இருக்காங்க. பையன் இன்னும் லைஃப்ல செட்டில் ஆகாமலே இருக்கிறார். அவரை நினச்சி தான், அந்த பையனை நினச்சி இந்த ஆசிரியருக்கு ரொம்ப கவலை. ஆனால் தலை சிறந்த ஆசிரியர் சார். மாணவர்களை துன்புறுத்தவே மாட்டார். ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆசிரியர். அவருடைய ரெண்டு குழந்தைங்களும் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்காங்க. நல்ல ஒரு ஜாப்ல இருக்காங்க. வெயிட்டான ஒரு இடத்துல இருக்காங்க. சொன்னால் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த மிதுனத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருந்து தனுசுல வந்து குரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல யோகம். அரசாங்க வகை ஆதாயம் கிடைக்கும். குழந்தைகளால் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். பணம், ஜமீன்தார் குடும்பம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், நல்ல கல்வியாளர், நல்ல பழக்க வழக்கங்கள், நெறிமுறைகள் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சிவராஜ்யம் கொடுக்கும். மகரத்தில் குரு, கடகத்தில் சூரியன். மகரத்துல குரு நீச்சம் அடைஞ்சு வக்கரம் அடையும் போது கிட்டத்தட்ட உச்சத்துக்கு சமம், ஆனால் உச்சம் கிடையாது. அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கு குறைந்த அளவு தன்னுடைய பார்வையை வந்து கொடுப்பார். இது வந்து உழைப்புக்கு பெயர் போன ஒரு வீடு மகரம். அதனால உழைத்தால் மிகப்பெரிய யோகத்தை இந்த அமைப்பு தரும். அதே மாதிரி வாகனத்துறையில இவங்க மிகப்பெரிய சாதனை செஞ்சிடறாங்க. ஒரு மெக்கானிக்கல் ஒருத்தர் இருக்கிறாரு, இதே அமைப்பு. குரு வந்து மகரத்துல, சூரியன் வந்து கடகத்துல.
வண்டி ஃபால்ட்டு அப்படின்னா அவர் ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாரு. இந்த பிரச்சனையால் வண்டி ஃபால்ட்டு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக போய் அந்த இடத்துலயே கை வைப்பார். இதில் தான் சார் ஃபால்ட்டு, இதை சரி பண்ணால் போயிடும். ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளார வண்டியை சரி பண்ணிடுவார். இன்ஜினை இறக்கி மாத்துற வேலையாக இருக்கிறதை தவிர மீதி எல்லா வேலையும் அவரே பார்த்துக்குவார். யாரையும் வைக்க மாட்டார். ஆள் பார்க்க ரொம்ப எளிமையாக சிம்பிளாக இருப்பார். 66 வயசு ஆகுது அவருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக அமைப்பு. அதை எனக்கு தெரிஞ்சு அவர் 60 to 61 பிறந்திருக்கலாம். ஏன்னா அந்த டயத்தில் மகரத்தில் குரு இருந்துச்சு. அதன் ஞாபகம் வச்சு தான் இந்த இடத்துல சொல்கிறேன். இவங்களும் ஒரு மிகப்பெரிய அமைப்பு. நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கூட வருவார். அந்த இதெல்லாம் பார்க்கவே மாட்டார். கார் ரிப்பேர் நடு ரோட்டில் நிற்கிது சார், வந்துடுவார் உடனே. அவர் ஒரு நல்ல ஒரு தலை சிறந்த மகன். இந்த சிவராஜ யோகம் இவருக்கு நல்லா இருக்கு. ஆனால் இப்போ நான் சொல்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு நல்லா படிக்குது, பையன் படிக்க மாட்டேங்கிறான். அந்த சிவராஜ யோகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையும் கொடுக்குது. அதுக்கு தான் அந்த உதாரணத்தையும் சேர்த்து சொல்கிறேன். கும்பத்தில் குரு, சிம்மத்தில், இதுவும் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான யோகம். இது என் குடும்பத்திலே ஒருத்தருக்கு இருக்கு இது அமைப்பு. தப்போ ரைட்டோ வாழ்க்கையில் செட்டில் ஆயிட்டார். கொஞ்சம் பொய் பேசுவார், இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுவார். வீடு கட்டிட்டார், அப்பாவே வீடு கட்டி கொடுத்துட்டு போயிட்டார், எந்த செலவும் இல்லை. அப்பா வந்து ஒரு 2-3 லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சிருக்கிறாரு வீடு கட்டினால. அந்த கடனை கட்டி முடிச்சா இவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ அப்பாவால் இவருக்கு மிகப்பெரிய ஒரு யோகம், சொத்தால் இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம். வீடு கட்டி வீடை வாடகை விட்டார், இவர் வேற ஒரு ஊரில் இருக்கிறார். அப்போ இது வந்து இந்த இடத்துல யோகத்தை தான் கொடுக்குது. இவர் நான் சொல்கிற மாதிரி ஒரு நைட் ஷிஃப்டெல்லாம் பார்ப்பார், பகல் ஷிஃப்ட் நைட் ஷிஃப்டெல்லாம் பார்த்து வேலை செய்கிற கூடிய ஒரு மனிதர் என் வீட்டில் இருக்காங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மீனத்தில் குரு, கன்னியில் சூரியன். இந்த சிவராஜ யோகம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவால் மிகப்பெரிய பணத்தை தருது. எங்களுக்கு சின்ன வயசுல இருந்த ஒரு ஃபேமிலி நண்பர், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஃபேக்ட்ரியில் இவரை வந்து மேன் பவர் போட்டு ஒர்க் பண்ணி அந்த கம்பெனியை ரன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தான வேலையில் இருக்கிறாரு. ஆனால் இவருக்கு ஆண் வாரிசு இல்லை. 2 பெண் குழந்தைகள், 2 சூப்பராக படிப்பாங்க. படிச்சுக்கிட்டே வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. மிகப்பெரிய லட்சாதிபதி. திருச்சி டவுனில் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கிறது பெரிய சாமர்த்தியம் பண்ணியிருக்கிறார். இது ஒரு நல்ல யோகா அமைப்பு. குழந்தைங்களால் முன்னேற்றம் உண்டு, தன வருவாய் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புதனுடைய ஆதிக்கம், அந்த 2 குழந்தைங்களுமே பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் தான் இருக்காங்க.
நல்ல யோகமான ஒரு அமைப்பில் இருக்காங்க. மிகப்பெரிய ராஜயோகங்களை தரும். இது நம்ம 12 வீடுகளில் இவங்க இருக்கும்போது எப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் இது லக்னத்தை பொறுத்து மாறுபடும். நான் இந்த விஷயத்த சொல்கிறேன், நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிடுறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 12 வீடுகளுக்குமே இந்த சிவராஜ யோகம் வந்து ஒரு ஒரு மாதிரி தான் வேலை செய்யும். ஓகேங்களா? இப்போ என் வீட்டில் ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து ரிஷப லக்னம், 4ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி, அதுக்கு நேர் 7ஆம் இடத்துல 10ல் வந்து குரு. வக்கரம் அடைஞ்சதுக்காக அவர் தொழில் நிறைய மாறிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னமும் ஒரு ஸ்டெடியான ஒரு தொழில் அவரால் உட்கார முடியல. நிறைய மாறுறார். வருஷத்துக்கு ஒரு கம்பெனி மாறுறார். ஆனால் வீடு கட்டிட்டார், வாடகை வருமானம் வருது. நான் சொல்கிற மாதிரி நிலபலம், தோட்டம், துறவு இதனால மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை அடையார். குழந்தையும் பெண் குழந்தை, 2 குழந்தை பிறந்து 2மே பெண் குழந்தை வரும். இதெல்லாம் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஒரு விஷயம். நான் வந்து மூல நூல்கள் இருக்கிறத அப்படியே மனப்பாடம் பண்ணி கரைச்சி குடிச்சு நான் பேசுகிற ஜோதிடர்கள் உங்களுக்கே தெரியும். நம்மளுடைய தாரக மந்திரமே எளிமை, யதார்த்தம் கலந்த ஜோதிடம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.